இந்த நொய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஞ்சியா மட்டுமே உப்பு போட்டும் எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு வேற மாதிரி ஸ்வீட்டா சாப்பிடணுன்ற கிரேவிங்ஸ் இருந்தாலுமே நீங்க வெல்லம் இல்ல நாட்டு சக்கரை ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். கம்பல்சரி White Sugar ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்டுமே அது பயன் இல்லாம ஆயிடும். ஸோ நீங்க வெல்லமா இல்ல கருப்பட்டியா நாட்டு சர்க்கரையா சேர்த்து அதை நீங்க கஞ்சில ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்ல மிளகு சீரகம் ஆட் பண்ணி நீங்க பொங்கலாவும் வெண்பொங்கல் செய்யற ப்ரொசீஜர்லயும் நீங்க வெண்பொங்கலாவும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா கஞ்சியாவே மட்டும் எங்களால குடிக்க முடியல அப்படிங்கிற அந்த ஒரு கிரேவிங்ஸை நம்ம ஃபுல்ஃபில் பண்றதுக்காக இது கரெக்டான சாய்ஸா இருக்கு.
நம்ம நொய் கஞ்சி எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா காலத்துலயுமே சாப்பிடலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப வெயில் சீசனாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைம்ல வந்து என்ன பண்ணுங்க, நைட்டில் ஊற வச்சிருங்க. நம்ம நொய் கஞ்சி வந்து நைட்டில் ஊற வச்சிட்டிங்கன்னா மார்னிங்ல எழுந்து செய் செஞ்சியும் சாப்பிடலாம். இல்லைன்னா நைட்டே செஞ்சு கூட வச்சிடலாம். நீங்கள் நைட்டு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஃபர்மெண்டேஷன் ஆகும். எப்பவுமே ஒரு மிக சிறந்த உணவுன்னா ஃபர்மெண்டேஷன் ஆகிற உணவு தான். அதாவது நொதிக்கும் தன்மையில வரக்கூடிய உணவு தான் ரொம்ப நல்லா இருக்கும், பாடிக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால வெயில் சீசன்ல வந்து என்ன பண்ணுங்க, நைட்டு ஈவினிங்ல ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு ஈவினிங்ல நைட்டு படுக்க போகும்போது கஞ்சியை காய்ச்சி வச்சிருங்க. காலையில் எழுந்த உடனே மார்னிங் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு எப்படா சாப்பிடலாம்னு தோணும் பாருங்க, அப்போ வந்து இந்த கஞ்சியை குடிக்க ஆரம்பிங்க. ரொம்ப சூப்பர். நீங்க சூடா செஞ்சும் போது சாப்பிடும் போது நூறு மடங்கு பலன்னா, நீங்க நைட்டு ஊற வச்சு நைட்டு கஞ்சியா மாத்தி ஃபர்மெண்டேஷன் ஆகி மறுநாள் காலையில சாப்பிடும் போது ஆயிரம் மடங்கு பலன் உண்டு. ஏன்னா அதை நாங்க அனுபவிச்சிருக்கிறோம், அதனாலதான் உங்களுக்கு சொல்றோம். அதே மாதிரி மழை காலத்துலயும் குளிர் காலத்துலயும் சூடா செஞ்சு சாப்பிட்டுக்குங்க. ஏன்னா அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு கோல்டா இருக்கும், இப்ப நொதிச்சு சாப்பிட முடியாது, பழைய சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க சூடாவே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். என்ன ஒண்ணுன்னா அந்த நொய் கஞ்சி ஊற வைக்கணும். ஊற வைக்கிற அளவுக்கு, ஏன்னா இது எல்லாமே பாரம்பரிய அரிசி. இது எல்லாமே இதை சாப்பிட்ட தொட்டு தான் அன்னைக்கு வந்து கல் அன்னைக்கு வந்து டேமை கட்டினாங்க, அணையை கட்டினாங்க, கோயிலை கட்டினாங்க. மிகப்பெரிய கோயில்லாம் வந்து சாப்பாட்டுக்கு வேலை செஞ்சுதான் அந்த கோயில்லாம் கட்டியிருக்கிறாங்க. அப்ப அந்த சாப்பாடுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதெல்லாம் தான் அன்னைக்கு உணவா கொடுத்துருக்குறாங்க. சாமை, தினை, வரகுன்னு இந்த மாதிரி சாப்பாடுங்களை சாப்பிட்டு தான் அன்னைக்கு மிகப்பெரிய வேலைகள்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம எந்த வேலையும் செய்யலனாலும் மிகப்பெரிய உணவாவது எடுத்துக்கணும். அதுக்காக தான் நாங்க இதை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மிகப்பெரிய உணவை எடுத்துக்கங்க. எல்லாருமே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு டீடைல்ஸ் கொடுத்துருக்கோம், Whatsapp Number கொடுத்துருக்கோம், Website கொடுத்துருக்கோம். ஸோ அதுல நீங்க போயிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெயிட் லாஸால உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ ஸோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நம்ம நினைப்போம். வாழ்க வளமுடன்.